ஜெபிக்க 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 ஜெபிக்கத்தான் அந்த வல்லமை பெருகுகிறது. அவர் ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்கத்தான் அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. ஜெபிக்காதபடி அற்புதம் நடக்காது. ஜெபிக்காதபடி அதிசயங்களை பார்க்க முடியாது. என்னதான் நீங்க அந்நிய பாஷை பேசினாலும் தேவனுடைய வல்லமை வெளிப்படுவதற்கு நீங்கள் ஜெபிக்கணும், உபவாசிக்கணும், காத்திருக்கணும், அந்த வல்லமையினால் நிறைந்தவர்களாயிருக்கணும். உலகம் முழுவதையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிற ஒரு எழுப்புதல் அக்கினி இந்தியாவிலே போடப்படுகிற காலம் வந்துவிட்டது. ஒரு பக்கம் எழுப்புதல் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உபத்திரவத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு மத்தியிலே எனக்காக நெருக்க ஆயத்தமா? அந்த எழுப்புதல் அக்கினி அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் வரப்போகிறது, இந்தியாவில் இந்த மாற்றம் வரப்போகிறது.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் எழுப்புதல் அக்கினி என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் எழுப்புதலில் முக்கியமானவர்கள், தேவனுக்காக வல்லமையாக பிரகாசிக்கிறவர்கள் மட்டுமல்ல, தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு அடையாளமாக அற்புதங்கள் நடக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் உலாவின போது அவரிடமிருந்து வல்லமை புறப்பட்டு யாவரையும் குணமாக்கியது. அதற்கு காரணம் அவர் மேலிருந்த அபிஷேகம். நாமும் இந்த வல்லமையை வெளிப்படுத்தும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வோம். இவ்வுலகில் வாழும் நாட்கள் எல்லாம் இயேசுவை நிரூபிப்போம். இப்பொழுதும் நமது சகோதரர் மோகன் சி Lazarus அவர்கள் தேவ செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்கள் ஆசீர்வாதங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு வாசிங்க.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோட கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். இயேசு கிறிஸ்துவின் மீதிருந்த அபிஷேகம், இயேசுவுக்குள்ளிருந்த பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம். வேதம் தெளிவாய் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணி இருந்தார்.
அந்த அபிஷேகத்தின் நிமித்தம் தேவன் அவரோடு கூட இருக்கிறதை எப்பொழுதும் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அதனால அந்த அபிஷேகம் அவர் மேலே இருந்ததுனால ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் இயேசு சுற்றி திரிந்தார். எப்படி அவரால் நன்மை செய்ய முடிந்தது? அந்த அபிஷேகம், அந்த பரிசுத்தாவியனுடைய வல்லமை, அந்த அபிஷேகம் இருந்ததுனால தான் ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணுமானா இந்த அபிஷேகம் அவசியம். அல்லேலூயா. சரி, இயேசு கிறிஸ்துவின் மீது இருந்த அந்த அபிஷேகம், அதை பற்றி தான் சுருக்கமாக தியானிச்சுட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். அவர் மீது இருந்த அபிஷேகத்தை குறித்து வேதத்திலே வாசிக்கும் போது யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம் வாசிங்க.
தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார்.
தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. அவர் தேவனால் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டு அவர் வந்தார். அவர் அனுப்பப்பட்டு வந்தவர் தேவனுடைய வார்த்தையை தான் அவர் பேசினார். இயேசு அடிக்கடி சொல்லுகிறார், நான் சுயமாக எதையும் செய்வது இல்லை, பிதாவானவர் எனக்கு கட்டளையிட அதை மாத்திரமே நான் செய்கிறேன், சுயமாக எதையும் நான் பேசுவது இல்லை. அதுதான் வேதம் சொல்லுகிறது. அவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசினார். அவருடைய வார்த்தையில வல்லமை இருந்தது, கிருபை இருந்தது, ஜனங்களுக்கான ஆறுதல் இருந்தது, சுகம் இருந்தது, விடுதலை இருந்தது, ஜனங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வந்தது அவருடைய வார்த்தைகள். அதற்கு என்ன காரணம் என்றால், தேவன் தமது ஆவியை அவருக்கு அளவில்லாமல் கொடுத்திருந்தார். அந்த வசனம் இன்னொரு முறை வாசிங்க.
தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார்.
தேவன் அவருக்கு தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். அளவே இல்லை அந்த அபிஷேகத்துக்கு. அந்த மாதிரி ஒரு அபிஷேகம், அந்த மாதிரி ஆவியானுடைய நிறைவு. இதைத்தான் பழைய ஏற்பாட்டில் சொல்லும்போது முழங்கால் அளவு, இடுப்பளவு, கழுத்தளவு, அதன் பிறகு நீச்சல் ஆழம். அந்த அபிஷேகத்துக்குள்ள நிரம்பி வர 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 என்ன நடக்கும் என்பதை வேதம் சொல்லுகிறது. ஒரு அனுபவத்தை எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு தண்ணீருக்குள்ளே இறங்குன்னு வைங்களேன், முதலாவது நம்முடைய பாதம் தண்ணீரிலே படும்.
பாதம் தண்ணீரில் பட்டா கொஞ்சமாக தண்ணீர் நம்முடைய கால்களை டச் பண்ணி போகும். அதே மாதிரி அபிஷேகத்தில் முதலாவது ஒரு சின்ன அளவில் அந்த அபிஷேகத்தின் வல்லமை நம்மை தொடும். கொஞ்சம் தண்ணிக்குள்ளே இறங்கினீங்கன்னா முழங்கால் அளவு வந்துட்டா இன்னும் தண்ணீருடைய வேகம் உங்களுக்கு விளங்கும் உள்ளுக்குள்ளே போக போக. அப்போ முழங்கால் அளவு வந்துட்டீங்க, அந்த அபிஷேகம் இன்னும் அந்த அபிஷேகம் பெருகுகிறது. அந்த அபிஷேகம் பெருகி முழங்கால் அளவு வரைக்கும் வந்துட்டு அது ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். முதல்ல கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, அப்புறம் இடுப்பளவு. இன்னும் தண்ணிக்குள்ளே இறங்கி இடுப்பாழம் வந்துட்டு வைங்க, சுற்றில தண்ணி இருக்கு, இடுப்பாழம் வரைக்கும் இருக்கும். அதன் பிறகு கழுத்தளவு வரும். அடுத்தது ஃபைனல் ஸ்டேஜ் தான் நீச்சல் ஆழம். அபிஷேகத்திலையும் அதே விதமாய் முதல்ல ஒரு கணுக்கால் அளவு அபிஷேகம், முழங்கால் அளவுக்குள்ளே கடந்து போகணும். இன்னும் கொஞ்சம் ஆவியில நிரம்பி அபிஷேகத்துக்குள்ளே கடந்து போகணும். அதன் பிறகு இடுப்பளவுக்கு. நிறைய பேர் கணுக்கால் அளவிலேயே நிற்கிறோம் அந்த ஆரம்ப ஸ்டேஜிலேயே. அடுத்த லெவலுக்கு போகணும், அடுத்த லெவல், இன்னும் அடுத்த லெவல். அப்போ ஆவியானவருக்கு இடம் கொடுக்க இடம் கொடுக்க ஆவியானவர் நம்மை நிரப்புவதற்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து முன்னேறி போக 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 அந்த அபிஷேகத்தின் அளவு பெரிதாகும். கணுக்கால் அளவிலேயே நிறைய பேர் நின்று கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் உள்ள வாங்க, ஆவிக்குரிய அனுபவத்தில் அபிஷேகத்துக்குள்ள முழங்கால் அளவு வந்துடணும். அதிலே சிலர் நிற்பாங்க, இது போதும், நான் மற்றவங்களோட இன்னும் கொஞ்சம் சிறப்பான அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், அது கூட போதாது, இன்னும் கொஞ்சம் உள்ள வாங்க, ஆவியானவருக்குள்ள அந்த அனாயிண்டிங்குள்ள இன்னும் கொஞ்சம் நெருங்கி வாங்க அப்படின்னா இடுப்பளவு, இடுப்பளவில் சுற்றில தண்ணி ஓடும். அப்படியே எங்கே பார்த்தாலும் அந்த அனாயிண்டிங் அபிஷேகம். இது போதாது, இன்னும் கொஞ்சம் உள்ள வாங்க, கழுத்தளவு வந்துடும். தலை மட்டும்தான் வெளியே இருக்கும், கழுத்தளவு தண்ணி அது இன்னும் ஆழம். இன்னைக்கு சுற்றிலும் பார்த்தா தண்ணி அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கும். அந்த தண்ணி அனாயிண்டிங்கை குறிக்கும் அபிஷேகம். ஆண்டவர் சொல்கிறாரு, இன்னும் கொஞ்சம் உள்ளவா, உள்ளே வந்துட்டா நீச்சல் ஆழம், அதுதான் அளவில்லாத அபிஷேகம். அந்த நீச்சல் ஆழத்துக்கு வரும்போது என்ன நடக்குது தெரியுமா அவனுக்கு? கணுக்கால் அளவில் நீங்கள் உள்ள நின்றாலும் தரையோட உடைய கால் பதிந்திருக்கும், பூமியோட உடைய கால் பதிந்திருக்கும், உலகத்தோட உடைய கால் இருக்கும். முழங்கால் அளவு வந்துட்டீங்கனாலும் தண்ணி இருக்கும் நிறையா, ஆனால் உடைய பாதம் தரையிலே படிந்திருக்கும்.
நீங்கள் இடுப்பளவு வந்தாலும் தண்ணி பெருசாக ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் உங்களுடைய பூமியில் உங்களுடைய கால் பதிந்திருக்கும். கழுத்தளவு வந்தாலும் தண்ணி அவ்வளோ பெருக்கெடுத்து ஓடினாலும் உங்களுடைய கால் தரையோட பூமியோட ஒட்டி கொண்டிருக்கும். நீச்சல் ஆழத்துக்கு வரும்போது அந்த தரையை விட்டு உங்களுடைய கால் மேல் எழுந்துரும். அப்புறம் பூமிக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்காது. அப்போ முழுவதும் தண்ணி தான், உள்ளும் புறமும் எல்லாம் தண்ணி தான். பூமியோடு உள்ள தொடர்பு துண்டிக்கப்படும். இதுதான் அபிஷேகத்தில் நிரம்பி நிரம்பி நீங்கள் முன்னேறி வர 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 அந்த நிறைவான அந்த அபிஷேகத்துக்குள்ள வரும்போது இந்த உலகம், உலகத்தின் சிற்றின்பங்கள், உலகத்தின் காரியங்கள், இந்த உலகத்தின் மாயைகள், அதிலிருந்து நம்ம விடுபட்டு தேவனோட நெருக்கமாக நம்ம இணைக்கப்படுவோம். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீச்சல் ஆழத்துக்குள்ள வா மகனே, நீச்சல் ஆழத்துக்குள்ள வா. நீ இன்னும் கரையிலே நின்று கொண்டிருக்கிற, அதே அந்நிய பாஷை பேசி கொண்டிருக்கிற. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பாஷைகளை கர்த்தர் தருகிறவர். நாள்தோறும் அவருடைய கிருபை அபிஷேகம் புதிதாயிருக்கிறது. அல்லேலூயா. பவுல் சொல்லுகிறார், உங்கள் எல்லாரிலும் நான் அதிகமான பாஷைகளை பேசுகிறேன். ஆவில நிரம்பி பேசினா புதிய புதிய பாஷைகளை பேசுவது, ஒரே பாஷையை பேசி கொண்டிருப்பதல்ல. அது ஆரம்ப நிலை. கணுக்கால் அளவிலேயே நிறைய பேர் நின்று கொண்டிருக்கிறோம். ஆரம்ப நிலை, அதே அந்நிய பாஷை, அதே நாலு வார்த்தை. அபிஷேகம் பெற்றுக்கிற அந்நிய பாஷை பேசுகிறேன்னு சந்தோஷப்படுகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ கரையில் நிற்கிற, ரொம்ப கரையில் நிற்கிற, ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிற அபிஷேகத்துக்குள்ள நீ அதை கடந்து உள்ளே வரணும், இன்னொரு நிலைமைக்கு நீ அடுத்த லெவலுக்கு வரணும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதனால தான் தொடர்ந்து அபிஷேகத்துக்குள்ள நடத்த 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 நிறைய பேர் புதிய புதிய அபிஷேகத்தை பெறுகிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்களே, நான் இன்னைக்கு புது பாஷைகளை பேசினேன், இதுவரைக்கும் இல்லாத பாஷையை பேசினேன். அப்போ இந்த அபிஷேக அனுபவம் என்பது ஒரு நிலையில நிற்பது அல்ல. அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷை பேசுகிறேன் திருப்தியில் இருப்பது அல்ல. இன்னும் ஆழமாக போகணும், இன்னும் ஆழமாக போகணும், இன்னும் அந்த அபிஷேகத்தில் பெருகணும். நம்ம அப்படி நீச்சல் ஆழத்துக்குள்ள வந்துட்டா பூமியோடு உள்ள தொடர்பு துண்டிக்கப்பட்டு விடும். நம்மளை அறியாமலே கால் மேலே எழும்பிடும். உள்ளே போக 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 உங்களுடைய தரையில் மண்ணோடு ஒட்டி கொண்டு வந்த கால் மேலே எழும்பிடும். அப்போது நீங்கள் நீச்சல் ஆழத்துக்குள்ளே இருப்பீங்க. அந்த அபிஷேகம். அப்போ அபிஷேகத்தில் பெருக பெருக பெருகதான் இந்த உலகத்தின் மாயிலிருந்து நம்ம விடுதலை பெற்று உன்னதமான ஆவிக்குரிய அனுபவத்தில் தேவனோடு இணைக்கப்படுவது.
அதனால தான் இன்னும் நிரம்புங்க, இன்னும் நிரம்புங்க, இன்னும் ஆவியானவருக்கு இடம் கொடுங்க அப்படின்னு நம்ம வழி நடத்துவதற்கு என்ன காரணம்? அதுதான் ஆவியில நிரம்ப அந்நிய பாஷை பேசுகிறோமே, அப்புறம் என்ன இன்னும் நிரம்புங்கன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டால், அந்த அபிஷேகத்தில் பல நிலைகள் இருக்கிறது. இங்கே இயேசுவை பற்றி சொல்லும்போது பிதாவாகிய தேவன் தான் அனுப்பின இயேசு கிறிஸ்துவுக்கு தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் நீச்சல் ஆழம், அளவில்லாத ஒரு அபிஷேகம். எத்தனை பேருக்கு இந்த அபிஷேகம் வேணும்? இயேசுவை போல் அபிஷேகம். அப்ப இது போதாது, இது போதாது, ஆண்டவரை இன்னும் அபிஷேகம், இன்னும் அபிஷேகம், இன்னும் நிரப்புங்க, இன்னும் நிரப்புங்க. அது மாதிரி அபிஷேகத்துக்குள்ள அடுத்த லெவலுக்கு நம்ம கடந்து போகணும். அந்த அனுபவங்களை தான் வேதத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கணுக்கால் அளவு ஆரம்ப நிலைமையிலேயே நம்ம நின்று கொண்டிருந்தா பூமியும் இதுவும் பக்கம் பக்கம் தான் இருக்கும். கணுக்கால் அளவு டக்குன்னு பின்னால் கால் வச்சிங்கன்னா பூ தர வந்துடும். அதனால தான் நிறைய பேர் அபிஷேகம் பெற்றாலும் டக்குன்னு பின் வாங்கிடுறாங்க. அபிஷேகம் பெற்று அந்நிய பேச பேசினாலும் டக்குன்னு உலக சிற்றின்பத்தில் விழுந்து போகிறாங்க. ஆனால் நீச்சல் ஆழத்தில் போனவங்களை இந்த உலகம் அவ்வளோ ஈஸியாக டச் பண்ண முடியாது, கரைப்படுத்த முடியாது. உலகத்தில் தான் அது கீழே இருக்கும். இவங்க ஆவிக்குரிய உன்னத நிலைமையில் இருப்பாங்க. வேலைக்கு போனாலும் படிக்க போனாலும் எந்த சூழ்நிலையும் உங்களை பாதிக்காது. எந்த சூழ்நிலையும் உங்களை கரைப்படுத்த முடியாது. எந்த சூழ்நிலையும் உங்களை பின்மாற்றத்துக்குள்ளே கொண்டு போக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அபிஷேகம். அல்லேலூயா. இயேசுவின் மீது அந்த அபிஷேகம் இருந்ததுனால தான் அவரை சுற்றில் இத்தனை போராட்டங்கள் நடந்த போதிலும் அவர் அசைக்க முடியவில்லை. அவர் மேலிருந்த அபிஷேகம். அதே மாதிரி தான் ஆண்டவர் சொல்லுகிறார், எப்படி இயேசுவை அளவில்லாமல் ஆவியினால் பிதாவானவர் நிரப்பினாரோ அதே மாதிரி நமக்கும் கொடுக்க விரும்புகிறார். இன்னைக்கு அந்த மாதிரி அபிஷேகத்தை எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள விரும்புறீங்க? அளவில்லாத அபிஷேகம் வேணும் ஆண்டவரே. கேளுங்க, அளவில்லாத அபிஷேகம் வேணும். இயேசுவின் மேலிருந்த அபிஷேகம் எங்களுக்கு வேணும். ஆமென். ஓகே, லூக்கா நாலு பதினாலு வாசிங்க.
பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசமெங்கும் பரம்பிற்று.
ஒன்னாதிகாரத்தில் இயேசு பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருந்தா, ஆவியானவரால் வழி நடத்தப்பட்டா. இங்க வசனம் சொல்லுகிறது, ஆவியானவருடைய பலத்தினாலே.
அது ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியானுடைய வல்லமையினாலே, by the power of the Holy Spirit. ஆவியானுடைய வல்லமையினாலே நிறைந்தவராய் இயேசு ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். நாற்பது நாட்கள் உபவாச ஜெபம் முடித்த பிறகு இயேசு வல்லமையுள்ளவராய் ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறார் என்றுதான் வசனம் சொல்லுகிறார். ஆனால் அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணி இருந்தார். யோர்தான் நதி கரையில இயேசு ஞானஸ்தானம் பெற்று கரை ஏறும்போது பரிசுத்தாவியினால் அவர் நிரப்பப்பட்டார். நாற்பது நாட்கள் உபவாசம் பண்ணி காத்திருந்து ஜெபித்த போது வல்லமையினால் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டார். அந்த வல்லமையோடு தான் ஊழியத்தை ஆரம்பித்தார். இன்னைக்கு பரிசுத்தாவின் நிறைவு இருக்கிறது, நிறைய பேருக்குள்ள வல்லமை இல்லை, வல்லமை இல்லை. அப்ப நீங்க உபவாசித்து ஜெபிக்கணும், காத்திருந்து ஜெபிக்கணும், வசனத்தை தியானித்து ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்க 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 தான் ஆவியானுடைய வல்லமை, அந்த வல்லமை உங்கள் மேல முற்றிலுமா இறங்கி ஆட்கொள்ளும். அப்ப இயேசு பரிசுத்தாவின் வல்லமையோடு ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறார். அதான் அதன் பிறகு ஊழியம் ஆரம்பிக்கிறது. நாற்பது நாள் உபவாச ஜெபத்துக்கு பிறகுதான் வல்லமையோடு ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். பிசாசு ஓடுது, வியாதி சுகமாகறாங்க, அவருடைய கீர்த்தி பரவுகிறது. நாற்பது நாள் உபவாசம் பண்ணி ஜெபிச்சிட்டேன், இது போதும் என்று நிற்கவில்லை. மார்க் ஒன்று முப்பத்தைந்து சொல்லுகிறது, அதிகாலையில் இருட்டோடு எழுந்து வனாந்தரத்திலே போய் ஜெபம் பண்ணுகிறார். மத்தேயு பதினாலு இருபத்தி மூன்று சொல்லுகிறது, சாயங்காலமான போது மலையின் மீது ஏறி பிதாவோடு தனித்திருந்து ஜெபம் பண்ணுகிறார். லூக்கா ஆறு பன்னிரண்டு சொல்லுகிறது, இரவெல்லாம் அவர் மலையிலே காத்திருந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். எருசலேமுக்கு வரும் பொழுதெல்லாம் கெத்செமனே தோட்டத்திலே போய் இரவெல்லாம் ஜெபம் பண்ணுகிறார். ஜெபிக்க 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 ஜெபிக்கத்தான் அந்த வல்லமை பெருகுகிறது. அவர் ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்கத்தான் அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. ஜெபிக்காதபடி அற்புதம் நடக்காது. ஜெபிக்காதபடி அதிசயங்களை பார்க்க முடியாது. என்னதான் நீங்க அந்நிய பாஷை பேசினாலும் தேவனுடைய வல்லமை வெளிப்படுவதற்கு நீங்கள் ஜெபிக்கணும், உபவாசிக்கணும், காத்திருக்கணும், அந்த வல்லமையினால் நிறைந்தவர்களாயிருக்கணும். இயேசுடைய வாழ்க்கையில் இருந்த ஆவியானுடைய அனுபவங்கள். எதுக்குங்க இந்த வல்லமை? இயேசு வல்லமையினால் நிறைந்தவராய் ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். எதுக்கு? அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு தான். இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினால் அபிஷேகம் பண்ணினார். எதற்காக? தேவன் அவரோட கூட இருக்கிற அந்த உன்னத அனுபவத்தை தருவதற்கு. எப்பவும் பரிசுத்தாவில நிறைந்திருங்க, எப்பவுமே இயேசு உங்க கூடவே இருக்கிறதை ஃபீல் பண்ண முடியும். நீங்க தனிமையா இருக்கிறத உணரவே மாட்டீங்க. நீங்க நடந்து போனாலும், கார்ல போனாலும், பஸ்ஸில் போனாலும் உங்க கூட இயேசு இருப்பதை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்குள்ள ஒருவர் இருக்கிறார், உங்க பக்கத்துல ஒருவர் இருக்கிறார், ஆவியானவர். பரிசுத்தாவில நிரம்பி ஜெபிக்க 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 அந்த தேவ பிரசன்னத்தை நீங்க உணர்ந்து கொண்டே இருப்பீங்க. பின் தேவன் அவரோடே கூட இருந்தபடியால் அதனால் என்னங்க பிரயோஜனம்? நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார், பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கினார். இன்றைக்கு அதற்கு தான் இயேசுவுக்கு ஆள் வேண்டும். நான் வந்து என் ஊழியத்தை முடிச்சிட்டேன். அந்த நாளில் முடி தொடர்ந்து அதை நிறைவேற்றுவதற்கு அப்போஸ்தலர்களை எழுப்பினேன். அதன் பிறகு கால காலங்களில் ஊழியர்களை எழுப்பி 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 என் திட்டங்களை நிறைவேற்றினேன். இந்த கடைசி கால ஊழியத்தை நிறைவேற்ற எனக்கு ஆட்கள் வேண்டும். என்னை போல ஊழியம் செய்ய ஆட்கள் வேண்டும். என்னை போல பேச நாவு வேண்டும். என்னை போல நடப்பதற்கு கால்கள் வேண்டும். என்னை போல செயல்படுவதற்கு கைகள் வேண்டும். என்னுடைய வல்லமையை, தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்தி காண்பிப்பதற்கு என்னை போல வல்லமையோடு கூட வழி நடத்தப்படுகிற ஆட்கள் வேண்டும் என்று ஆண்டவர் தேடுகிறார். ஆண்டவர் பயன்படுத்தணும், அற்புதம் செய்யணுமானா முழு நேர ஊழியம் செய்யணும்னு தப்பான எண்ணம் நமக்குள்ள இருக்குது. அதுதான் இன்னைக்கு பிரச்சனையே. இது எனக்கு இல்லை, அது பாஸ்டருக்கு, ஊழியக்காரருக்கு, இப்படி சொல்லி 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 நம்ம நாட்களை வீணாக்கி விட்டோம். ஆனா வேதத்தில் அப்படி சொல்லப்படவில்லை. முழு நேர ஊழியர்களுக்கு நீங்க கைகளை வச்சா பிசாசு ஓடும், என் நாமத்தை சொல்லி கைகளை வச்சா வியாதி சுகமாக்க அப்படி சொல்லவில்லை. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளம், என்னை விசுவாசித்தை பின்பற்றுகிறவர்களால் நடக்கும் அடையாளம் தான் ஆண்டவர் சொன்னார். என் ஊழியர்களால் நடக்க அடையாளம்னு சொல்லப்படவில்லை. வசனம் மறைக்கப்படுகிறது. அதனாலதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை கொண்டு ஆண்டவர் பிசாசை துரத்துவார், உங்களை கொண்டு வியாதியஸ்தரை குணமாக்குவார். நீங்க ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும், நடக்கணும். அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ளணும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதுதான் இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம். தேவனுடைய வல்லமை வெளிப்படுத்தணும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இயேசு சொல்றார், லூக்கா நான்கு பதினெட்டு வாசிங்க.
கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படி அவர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களை விடுதலையும், குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டார்.
ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தில் எழுதியிருக்கிறார். இயேசுவுக்கு தீர்க்கதரிசன வார்த்தை. அவர் சொல்றது, Spirit of the Lord is upon me.
To preach the gospel to the poor. இதோ கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். எதுக்கு ஆவியானவர்? தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு, கட்டுண்ட மக்களை விடுதலையாக்குவதற்கு, குருடர்களுக்கு பார்வை அளிப்பதற்கு, நொறுங்குண்ட மக்களை ஆறுதல் படுத்துவதற்கு. அதுக்கு தான் அந்த அபிஷேகம் என் மீது இருக்கிறது. நான் அடிக்கடி இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணுவேன். லூக்கா நாலு பதினெட்டு அடிக்கடி சொல்லி ஜெபம் பண்ணுவேன். The Spirit of the Lord is upon me to preach the gospel to the poor. தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தருடைய ஆவியானவர் என் மீது இருக்கிறார். கட்டுண்டவர்களை விடுதலையாக்க, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை கோர, காயப்பட்டவர்களுக்கு காயங்கட்டுதலை கோர, அதுக்கு தான் ஆவியானவர் என் மீது இருக்கிறார். அடிக்கடி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுவேன். இயேசு அதைத்தான் சொல்லுகிறார். நீங்கள் அதைத்தான் சொல்லணும். எதுக்கு ஆவியானவர்? நான் போய் கட்டுண்ட மக்களை விடுதலை ஆக்கணும். இனி உங்களையே நினச்சிக்கிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்னு நினைக்காம உங்க மூலமா நிறைய பேர் விடுதலை அடையணும். உங்க மூலமா அநேகர் சுகம் அடையணும். உங்க மூலமா நிறைய பேருக்கு அற்புதம் நடக்கணும். அதுக்கு நீங்க எழும்பணும். அதுக்கு அந்த வல்லமை பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வல்லமை பெற்றுக்கொள்ள விரும்புறீங்க? என்ன இயேசு சொன்னார் அப்போஸ்தலர் ஒன்று எட்டுல, பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது பலனடைவீர்கள். ஆங்கில வேதம் சொல்லுகிறது, when the Holy Spirit will come upon you, you shall receive power. வல்லமை பெற்றுக் கொள்ளுவீங்க. அப்ப ஆவியானவர் வரும்போது வல்லமை பெற்றுக் கொள்ளுவீங்கன்னு இயேசு சொன்னார். எங்க வல்லமை? Where is the power of God in your life? உங்க வாழ்க்கையில தேவனுடைய வல்லமை எங்க? அந்நிய பாஷை பேசுறீங்களே, where is the power of God? ஆவியானவர் வரும்பொழுது வல்லமை பெற்றுக் கொள்ளுவீங்கன்னு தானே இயேசு சொன்னார். அப்ப வெறுமன் அந்நிய பாஷை பேசிட்டு வல்லமை இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிறோமா? வல்லமை எங்க? இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணு. ஆண்டவரே, இனி வல்லமை உள்ள கிறிஸ்தவ நான் வாழணும், வல்லமை உள்ள கிறிஸ்தவளா நான் வாழணும். அந்த வல்லமை எனக்கு வேணும். உம்மிடத்துல காணப்பட்ட வல்லமை எனக்குள்ள காணப்படணும். நான் இந்த உலகத்துல இயேசுவாகவே வாழணும், இயேசுவை போலவே நடக்கணும். ஆண்டவரே, உம்மை போல என்னை மாற்றும் அப்படி கேட்கணும். ஆமென். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது நமக்கு விடுதலை தருகிறவர் மாத்திரமல்ல, வல்லமையும் தருகிறார். இல்லை, அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் பரிசுத்த ஆவி வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள், அது ஆங்கிலத்தில் சொல்லிருக்க, you shall receive power. நீங்கள் வல்லமை பெற்றுக்கொள்வீங்க. என்ன வல்லமை? பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, சாபத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, சோதனை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, பிசாசை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா போராட்டங்களையும் மேற்கொள்ளக்கூடிய ஜெயிக்கக்கூடிய வல்லமையை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அந்த வல்லமை உங்களுக்கு வேணும்ல? இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவர், அந்த அபிஷேகத்தை எனக்கு தாங்க, அந்த ஆவியானுடைய வல்லமை எனக்கு வேணும். நான் வல்லமை உள்ளவனா, வல்லமை உள்ளவளாக இருக்கணும். நான் இனி பயந்து கோழையா நடுக்கத்தோட தோல்வி அடைந்திருக்கக்கூடாது. நான் வல்லமையோட இயேசுக்காக பிரகாசிக்கணும். அப்படி ஜெபிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? அப்படின்னா இப்போ அப்படியே வலதுகரம் வைத்து கொள்ளுங்க. அப்படியே வாய் திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த பரிசுத்த ஆவியானவருக்காய் ஸ்தோத்திரம், பரிசுத்தாவின் வல்லமைக்காய் ஸ்தோத்திரம், பரிசுத்தாவின் அக்னிக்காக ஸ்தோத்திரம். ஆவியானவர் வரும்பொழுது எங்களை வல்லமைப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். வல்லமையின் ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம். தாகத்தோடு கேட்கிறவர்களுக்கு தன்னுடைய பரிசுத்தாவியை தருகிற தேவனை இப்பொழுது யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் மேலுமுடைய பரிசுத்தாவின் வல்லமை இறங்கட்டும். அந்த அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும். அன்றைக்கு மேலறையில நூத்தி இருபது பேர் மேல இறங்கின அக்னிமயமான நாவுகள் இப்பொழுது இவர்கள் மேலே வந்து இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் அபிஷேகத்தின் வல்லமை நிரப்புவதாக, அக்னி அவர்கள் மேலே இறங்குவதாக. இப்பொழுது அவளை நிரப்பி ஆட்கொள்ளுவீராக. பயங்கள், பலவீனங்கள், சோர்வுகள் நீங்கி வல்லமை உள்ளவர்களாய் அவர்களை மாற்றுவீராக. ஜெயிக்கிறவர்களாய் மாற்றுவீராக. சாத்தானை மேற்கொள்ளுகிறவர்களாய், பிரச்சனைகள், போராட்டங்கள், சோதனைகளை மேற்கொள்ளுகிறவர்களாய் அவர்களை மாற்றும்படி வல்லமையினால் நிரப்பும், நிரப்பும், நிரப்பும் ஆண்டவரே. இப்போ இறங்கட்டும் அந்த வல்லமை, அக்னி இறங்கட்டும், ஒவ்வொருவரை நிரப்பி ஆட்கொள்ளட்டும், வல்லமையுள்ளவர்களாய் மாற்றிவிடும். கர்த்தருடைய வல்லமை இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, இந்நிகழ்ச்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். அதுவரை தேவ கிருபை நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.